தேவமாதாவின் வணக்கமாதம் மே மாதம் 9ஆம் தேதிக்கான சிந்தனை. கர்த்தர் மனித அவதாரம் எடுக்கும்போது தேவமாதா அனுசரித்த சுகிர்த புண்ணியங்களின் பேரில் முதலாவது, இந்த தேவ ரகசியம் நிறைவேறும் முன்னர் தேவமாதா செய்த நற்கிரிகைகள். இரண்டாவது, சம்மனசு தேவமாதாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னபோது அவள் காண்பித்த சுகிர்த மாதிரிகை. மூன்றாவது, இந்த தேவ ரகசியம் நிறைவேறிய பின்னர் தேவதாய் அனுசரித்த புண்ணியங்கள். முதலாவது, சகல பாக்கியம் நிறைந்த பரமநாயகியுமான கன்னிகை தனது இளம் வயதில் தன்னை சர்வேஸ்வரனுக்கு அர்ப்பணித்து சுகிர்த புண்ணியங்களின்படி அனுசரித்து வந்தாள். சர்வேஸ்வரன் அன்னையை நாளுக்கு நாள் புண்ணிய வழியில் அதிகரிக்கிறதை கண்டு மகிழ்ச்சியுற்று தம்முடைய திருக்குமாரனுக்கு ஏற்ற தாயாவதற்கு மென்மேலும் அன்னைக்கு தேவ வரங்களை அளித்து கொண்டு வந்தார். அந்த பரமநாயகி உலக இரட்சகர் இந்த உலகில் வருங்காலம் கிட்டினதென்று அறிந்து எத்தகைய மகிழ்ச்சி அடைந்தாள் என்று எவராலும் சொல்ல முடியாது. அந்த இன்பகரமான சரித்திரத்தில் சர்வஜீவ தயாபர சர்வேஸ்வரனுக்கு முடிவில்லாத ஸ்தோத்திரம் வரும் என்று, நீண்ட நாள் பசாசின் அடிமைத்தனத்திலிருந்த மனிதர் மீட்கப்படுவார்கள் என்றும் அறிந்து வரப்போகிற பரமரகசியம் எப்போது நிறைவேறுமோ என்று தமது ஜபத்தினாலும் தியானத்தினாலேயும் மிகுந்த ஆசையுடன் சிந்தித்து வந்தாள். நாமும் தேவமாதா தம்முடைய பரிசுத்த உதரத்தில் தரித்த தேவனை தேவ நற்கருணை வழியாக உட்கொள்ளுகிறோம். ஆனால் அன்னை செய்தது போல எவ்வித புண்ணியங்களானாலும் நம்முடைய இருதயத்தை சர்வேஸ்வரனுக்கு சிம்மாசனமாக இருக்கும்படி அலங்கரித்து வருகிறோமா? இல்லையே. தமது ஜப தியானம் முதலிய நற்கிரிகைகளில் தேவமாதா நமக்கு காண்பித்த தேவ பக்தியும் சிநேகமும் நம்பிக்கையும் நம்மிடத்தில் விளங்குகிறதோ? அதுவும் இல்லையே. தேவ கருணை வாங்குகிறதில் முதலாய் தேவ சிநேக அக்கினி நின்று கல் நெஞ்சராயிருக்கிறோம். இரண்டாவது, வானதூதர் மங்கள வார்த்தை சொன்ன பொழுது தேவமாதா காண்பித்த சுகிர்த புண்ணியங்களை தியானிக்கிறது. மிகுந்த கற்புடையவளாயிருந்தாள். மனித உருவாய் காண்பித்து வானதூதரை பார்த்து அன்னை அஞ்சினாள். குன்றாத விசுவாசமுள்ளவளாய் இருந்ததால் தனக்கு அறிவித்த தேவ ரகசியத்தை உறுதியாக நம்பி மகா மனத்தாழ்ச்சியுள்ளவளாய் தான் ஆண்டவருடைய அடிமை என்று சொன்னாள். குறையற்ற கீழ்ப்படிதல் உள்ளவளாய் இருந்ததால் தேவ கட்டளை என்று அறிந்தவுடன், இதோ ஆண்டவருடைய அடிமையானவள், உமது வார்த்தையின்படி எனக்காக கடவது என்றாள். நாமும் தேவதாயின் சுகிர்த மாதிரியை கண்டு பாவிக்க கடவோம். அப்போது விசேஷமாய் நம்முடைய தேவதாயாருக்கு பிரியமுள்ளவர்களாய் அன்னையுடைய அடைக்கலத்தை அடைவதற்கு பாத்திரவான்களாய் இருப்போம்.
மூன்றாவது, அந்த பரம ரகசியம் நிறைவேறவே பரிசுத்த ஆவியின் அற்புத கிருபையால் கர்த்தர் அன்னையின் திரு உதரத்தில் அவதாரம் பண்ணின சமயத்தில் திரு கன்னிகையின் மனதிலிருந்த உணர்ச்சிகளை பக்தியுடன் தியானிக்க கடவோம். தன்னுடைய குமாரன் அண்டையில் தன்னை தாழ்த்தி அவரை மிகுந்த வணக்கத்துடன் ஆராதித்து அவரை தன்னுடைய தேவனாகவும் மகனாகவும் நேசித்து தன்னை அவருக்கு முழுமையும் ஒப்பு கொடுத்தாள். நாமும் திவ்ய நற்கருணையை வாங்கும்போது வாங்கின பின்பும் தேவமாதா நமக்கு காண்பித்த சுகிர்த மாதிரிகையை அனுசரித்து வருவோமாகில் நமக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டமாகும். அவ்வாறு தகுந்த விதமாக திவ்ய நற்கருணை வாங்குவோமாகில் பரிசுத்தவான்களாய் ஜீவிப்போம். ஜெபம். இயேசு கிறிஸ்துவின் இனிய அன்னையே, ஆண்டவருடைய வார்த்தையானது உமது திரு உதரத்தில் அவதாரம் எடுக்கும் பொழுது நீர் கொண்டிருந்த சுகிர்த உணர்ச்சிகள் சொல்ல முடியாது. சகல நன்மையும் நிறைந்த சர்வேஸ்வரன் உமது திரு மைந்தனானார் என்பதை பார்த்து அவரை வாய் ஆசை பக்தி சிநேகத்துடன் அரவணைத்தீர். அவரோவென்றால் உமது திரு இருதயம் எவ்வித சுகிர்த புண்ணியங்களாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்ததினால் அதில் பிரியமாய் வாசம் பண்ணி கொண்டிருந்தார். என் பரிசுத்த அன்னையே, நான் என் அன்புக்குரிய இயேசுவை என் இருதயத்தில் அடிக்கடி வாங்கினாலும் உமக்கும் எனக்கும் எவ்வளவு தூரம் வித்தியாசம். என் இதயம் எவ்வித துர்க்குணமும் நிறைந்தது. அப்படியிருக்க அந்த பரிசுத்தமான சர்வேஸ்வரன் என்னிடத்தில் வருகிறது எப்படி? மாசற்ற கன்னிகையே, உம்முடைய திருக்குமாரனை நினைத்து உம்மை மன்றாடுகிறேன். நான் திவ்ய நற்கருணையை தக்க ஆயத்தத்தோடு வாங்கும்படியாக செய்தருளும். என் இருதயம் உமது திருக்குமாரனுக்கு ஏற்ற இருப்பிடமாக இருக்கும்படிக்கு அதில் தேவ சிநேகமும் மனத்தாழ்ச்சியும் பரிசுத்த கற்பும் திவ்ய பக்தியும் உம்மிடத்தில் இருந்தது போல விளங்க செய்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகிர்த ஜபமாவது: ஓ மரியாயே, தயையுள்ள கன்னிகையே, கிருபாகரியே, கருணாகரியே, அருணோதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். 9ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையாவது ஒவ்வொருவரும் தன்னை சர்வேஸ்வரனுக்கும் தேவமாதாவுக்கும் முழுதும் ஒப்பு கொடுக்கிறது. புதுமை. தமது திருமைந்தனின் சத்திய வேதமானது அஞ்ஞான இருள் படர்ந்த தேசங்களில் பிரவேசிக்கவும் பரம்பவும் விசேஷ உதவி தேவமாதா செய்கிறாள் என்பதற்கு சந்தேகமில்லை. அதை நிரூபிக்கும் புதுமையாவது, அமெரிக்க தேசங்களில் புறங்களில் எண்ணிக்கையில்லாத பிற சமயத்தார் தங்களின் தேவர்களை விட்டுவிட்டு மனம் திரும்பி சத்திய வேதத்தில் உட்பட்டார்கள். இவ்வாறு மனம் திரும்பினவர்களுக்குள்ளே தியோகா என்னும் ஒரு பக்தியுள்ளவன் இருந்தான். அவனுக்கு செல்வம் இல்லாதிருந்த போதிலும் தான் இருக்கும் அந்த நிலையிலும் மகிழ்ச்சியுடன் சர்வேஸ்வரனுக்கு ஸ்தோத்திரம் செய்து வாழ்ந்து கொண்டிருந்தான்.
தேவமாதாவின் பேரில் தான் பக்தியினால் சனிக்கிழமை தோறும் ஒரு காத தூரமான மெக்சிகோ நகருக்கு சென்று பூசை காண்பான். அந்நகருக்கு செல்லும் பாதை நடுவில் ஒரு சிறு மலை இருந்தது. அந்த மலையின் மேல் பிற சமயத்தார் பழங்காலந்தொட்டு தாகி என்னும் ஒரு தேவதைக்கு பிரபல்யமான ஆராதனை செய்து வந்தபடியால் இந்த மலை மகா பெயர் பெற்றதாம். ஆனால் தேவமாதா இந்த இடத்திலேயே தனக்கும் கோவிலை கட்டுவிக்கவும் தன்னுடைய இரக்கத்தின் வல்லமையை காண்பிக்கவும் திருவுளங்கொண்டார். எவ்வாறெனில் 1531ஆம் ஆண்டில் சனிக்கிழமை தியாகோ என்பவன் தன் வழக்கப்படியே மெக்சிகோ நகருக்கு திருப்பலிக்கான அதிகாலையில் சென்று மேற்சொல்லிய சிறு மலை அருகில் சேர்ந்த உடனே இனிய குரலோசை அவன் காதில் விழவி அது என்னவென்ன திரும்பி பார்த்தான். அப்பொழுது மிகுந்த தொனியுள்ள ஒரு சிறு மேகத்தையும் அதை சூழ மகா பிரகாசம் பொருந்தின ஒரு பச்சை வில்லையும் கண்டான். இந்த மகிமையான பாவனையை மகா சந்தோஷத்துடன் அவன் பார்க்கும் பொழுது மேகத்தினின்று யாரோ தன்னை அழைக்கிறதாக கேட்டு மலை மீதேறி ஒரு உன்னத அரியணையில் மிகுந்த அழகு சோபனமுள்ள ஒரு கன்னிகை உட்கார்ந்திருக்கிறதை கண்டான். அன்னையுடைய திருமுகமானது சூரியனுக்கு ஒப்பாயிருந்ததையும் அன்னையுடைய திரு உடைகளிலிருந்து புறப்படுகிற ஒளியின் கதிர் சுற்றிலும் இருக்கிற கற்பாறைகளின் மேல் பட்டு அவைகள் ரத்தினங்களைப் போல் ஒளிர செய்து கொண்டிருக்கிறதையும் கண்ட தியோகா என்பவன் பிரமித்து மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கி இருந்தான். அப்பொழுது அரியணையில் வீற்றிருந்த கன்னிகை அவனை நோக்கி மிகுந்த பட்சத்துடன், நீ எங்கே போகிறாய் என்று கேட்க, நான் பரிசுத்த கன்னிகையின் குறித்து பூசை காணப் போகிறேன் என்றான். அதற்கு ஆண்டவள், உன்னுடைய பக்தியும் மனத்தாட்சியும் நமக்கு மிகவும் பிரியமாயிருக்கின்றன. நாம் மெய்யான கடவுளின் தாயானதால் இவ்விடத்தில் நம்மை குறித்து ஒரு கோவில் கட்ட வேண்டுமென்று இவ்விடத்தில் நம்முடைய விசேஷமான வரங்களை அளித்து உனக்கும் உன் நாட்டினருக்கும் மற்ற பக்தியுள்ள விசுவாசிகளுக்கும் அன்புள்ள தாயைப் போல நாம் இருப்போம். நீ கண்டதையும் கேட்டதையும் ஆயரிடத்தில் நாம் சொன்னதாக சொல் என்றார். தியோகா என்பவன் எளிய மனிதனாக இருந்த போதிலும் ஆயரிடத்தில் போய் தான் கண்டதெல்லாம் அவருக்கு அறிவித்தான். ஆயரோவென்றால் அதை கேட்டு சந்தேகப்படாதிருந்த போதிலும் தேவ சித்தத்தின் ஒரு அடையாளம் தமக்கு வேண்டும் என்று சொல்லி ஒன்றும் செய்திருந்தார். தியாகோ என்பவன் தன் ஊருக்கு திரும்பி போகையில் அந்த சிறு மலையின் முன் சொன்னபடியே பரிசுத்த கன்னிகையை மறுபடியும் கண்டான். அவன் ஆயர் சொன்னதை அன்னைக்கு அறிவித்த போது, நல்லது, அந்த அடையாளத்தை கொடுப்போம் என்றாள். 2-3 நாளைக்கு பிறகு தியாகோ என்பவன் மலை அருகில் வந்தபோது தேவமாதா அவனுக்கு தன்னை காண்பித்து அன்பான வார்த்தைகளை சொல்லி, நீ இந்த சிறு மலையிலிருந்தே சிறு மலர்களை பறித்து கொண்டு வா வென்றாள்.
அப்போது மலர்கள் பூக்கிற காலம் இல்லாதிருந்தாலும் அவன் தேவநாயகியின் வார்த்தையை நம்பி மலை மீது ஏறி சென்று அவ்விடத்தில் சிறந்த மணமுள்ள மலர்கள் இருந்ததைக் கண்டு அவைகளுள் நல்லவைகளை பறித்து கொண்டு மீண்டும் தேவமாதாவிடம் வந்தான். அன்னையும் மலர்களை வாங்கி கட்டி அவனுக்கு மீண்டும் அளித்து, நீ இவைகளை ஆயரிடம் கொண்டு போ என்றார். இம்மலர்களை தான் அணிந்திருந்த நெடுஞ்சட்டைக்குள் மறைத்து ஆயரிடம் சென்றான். ஆயருடைய பணிவிடைக்காரர் மலர்களின் மணத்தை முகர்ந்து தியாகோ என்பவனுடைய சட்டையை திறந்து மகா அதிசயமாய் சட்டைக்குள் உன்னத வேலையாக செய்யப்பட்ட மலர்களை கண்டார்கள். ஆயர் அருகில் வந்தவுடன் தியாகோ மலர்களை கொடுக்க சட்டையை திறந்தான். அப்போது அவனுடையவும் ஆயருடையவும் கூட இருக்கிறவர்களுடையவும் கண்ணுக்கு இந்த சட்டையில் உள்ள பக்கத்தில் மிகவும் அழகாய் எழுதப்பட்ட தேவமாதாவின் ஒரு படம் இருக்கிறதாக தோன்றியது. உடனே ஆயரும் மற்றவர்களும் பிரமித்து சாஷ்டாங்கமாய் விழுந்து அந்த அற்புதமான படத்தை ஆராய்ந்து பார்த்து கொண்டிருந்தார்கள். பின்னும் எழுந்திருந்து ஆயர் தியோகாவின் சட்டையை கழற்றி அதில் எழுதப்பட்டிருந்த படத்தை தம்முடைய அரண்மனையில் இருக்கும் கோவிலில் ஸ்தாபிக்கவே அத்திருப்படத்தை வணங்க அநேகர் திரண்டு வந்தார்கள். மறுநாள் ஆயர் திரளான ஜனங்களோடு தேவமாதா தம்மை காண்பித்த சிறு மலையை பார்க்க சென்றார். அவர் தேவமாதா பாதம் படிந்த இடத்தை காண்பிக்க வேண்டுமென தியாகோவுக்கு சொல்லும்போது தியாகோ பயத்தினால் அதை காண்பிக்க கூடாதவனாயிருக்கையில் பூமியினின்று அற்புதமாய் ஒரு நீரூற்று புறப்பட்டது. அந்த ஊற்று இந்நாள் மட்டும் இருக்கின்றது. ஆயர் அந்த அற்புதங்களால் தேவ சித்தத்தை அறிந்து அந்த புனித ஸ்தலத்திலேயே ஒரு கோவிலை கட்டி அதில் இந்த சட்டையில் பதியப்பட்ட படத்தை பூஜ்யமாய் வைத்தார். அந்த கோவில் சிறிதாக இருந்ததினால் சில ஆண்டுகளுக்கு பின் 10 லட்சம் ரூபாய் செலவில் ஒரு பிரம்மாண்டமான கோவிலை கட்டினார்கள். இந்த கோவிலுக்கு பெயரும் கீர்த்தியும் உலகிலெங்கும் உண்டாயிற்று. இந்த சரிதையை கேட்கிற மக்களே, தேவமாதாவின் வல்லபமும் அன்பும் தயாளமும் எவ்வளவென்று ஆராய்ந்து பார்த்து அன்னையின் அடைக்கலத்தை குன்றாத நம்பிக்கையோடு அண்டி வர கடவீர்கள். மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்முடைய அடைக்கலமாக ஓடி வந்து உம்முடைய உபகார சகாயங்களை இறந்து உம்முடைய மன்றாட்டுகளின் உதவியை கேட்ட ஒருவனாகிலும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபோதும் உலகில் கேள்விப்பட்டதில்லை என்பதை நினைத்தருளும். கன்னியருடைய ராக்கினியான கன்னிகையே, தயுள்ள தாயே, இப்படிப்பட்ட நம்பிக்கையால் ஏவப்பட்டு உம்முடைய திருப்பாதத்தை அண்டி வருகிறேன். பெருமூச்செறிந்து அழுது பாவியாகிய நான் உமது தயாளத்தை காத்து கொண்டு உம் சமூகத்தில் நிற்கிறேன். அவதரித்த வார்த்தையின் தாயே, என் மன்றாட்டை புறக்கணியாமல் தயாபரியாய் கேட்டு தந்தருளும். ஆமீன். ஜென்ம பாலாமல் உற்பவித்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கம் எங்களுக்காக மத்திருக்குமான வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். ஜென்ம பாலாமல் உற்பத்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் மீதும் அடைக்கலமாக ஓடி வந்தோம். எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருப்பணி வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். ஜென்ம பாலாமல் உற்பத்த அஜிஷ்ட மரியாயே, பாவிகளுக்கு அடைக்கலம் மீதும் அடைக்கலமாக ஓடி வந்து எங்கள் பேரில் இரக்கமாயிருந்து எங்களுக்காக திருக்குமாரனை வேண்டிக் கொள்ளும். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். தந்தைக்கும் மகனுக்கு தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன்.